ஆனால் வந்து மெதுவாக வந்து கடின்னு சொல்கிறானேன்னு சொல்லிட்டு அந்த குட்டி எலி மறுபடியும் மெதுவாக கடிக்க ஆரம்பிக்குது. கரெக்டாக டைம் பார்க்குது. டைம் ஒரு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் ஆகுது. அங்கேருந்து சவுண்டு கேட்குது, டக் டக்குன்னு சவுண்டு கேட்குது. அப்போ பார்த்தா யாருன்னா வேடை வந்துட்டு இருக்கிறான். ஓ வேடை வர்றான் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வேடை உள்ளே வர்றான். வேடை உள்ளே வரும்போது இந்த எலி என்ன பண்ணுதுன்னா கடைசியாக இருந்த அந்த வலையும் கட் பண்ணி விடுது. டக்குன்னு வர்றா வேடை வர்றான். பூனையும் ஒரே பக்கம் ஓடிடுது, எலியும் அந்த எலிக்குட்டியும் ஒரு பக்கம் ஓடிடுது. ரெண்டுமே எஸ்கேப் ஆயிடுது. பூனை எஸ்கேப் ஆயிடுச்சு, எலியும் அந்த குட்டியும் எஸ்கேப் ஆயிடுச்சு. அப்போ அந்த எலி போய் குட்டி எலி கேட்குதாம்மா அவங்க அம்மா எலிகிட்ட, ஏம்மா இதுக்கு முன்னாடியே நீ வந்து பண்ணியிருக்கலாம்ல, சீக்கிரமாக வேகமாக கடிச்சிருந்தா இதுக்கு வேடை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பூனை எங்களை வந்து விட்டுருக்கலாம்ல அப்படின்னு. டேய் முட்டாளே, எலிக்கும் அதாவது பூனைக்கும் எனக்கும் தான் அக்ரிமெண்ட்டு, உனக்கு அக்ரிமெண்ட் கிடையாது. பூனை காலையிலேருந்து எப்படி இருக்குது, ரொம்ப பசியோடு இருக்குது. நான் அதை அவுத்துட்டேன்னா உடனே யார் சாப்பிடு, என்னை சாப்பிடாது, ஏன்னா யாரையும் சாப்பிட்ரு, குட்டியை உன்னைய சாப்பிட்ரு. அப்போ உன்னையும் நான் காப்பாற்றணும் அவனையும் காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கு நான் சரியான நேரத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்துல என்ன மீனிங்னா, எந்த ஒரு செயலையுமே சரியான நேரத்தில் சரியான செயலை செஞ்சோம்னா அது வெற்றி. சரியான நேரத்தில் சரியான செயலை செய்யணும். சரியான நேரத்தில் தவறான செயலை செய்தால் அது தவறு. அதே போல ஒரு சரியான செயல் இருக்குது, அந்த சரியான செயலை தவறான நேரத்தில் பண்ணாலும் வேஸ்ட்டு. ஓகேவா? நான் சொல்ல வந்தது என்னன்னா, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சரியான நேரம் என்ன சரியான நேரம், பப்ளிக் எக்ஸாம்னு ஒரு சரியான நேரம். அப்போ அந்த சரியான நேரத்தில் உன்னுடைய சரியான செயல் அப்படிங்கிறது படிக்கிறது, தேர்வு எழுதுறது. அப்போ அந்த சரியான நேரத்தில் சரியான செயலை செஞ்சீங்கன்னா உன்னுடைய மார்க் அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் மேலே போயிட முடியும். ஸோ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டு அடுத்து ஃபைனலாக அப்துல் கலாம் சொன்ன ஒரு விஷயம் எல்லாம் சொல்லுவீங்க கனவு காணுங்கள்னு சொல்லிட்டு, இன்னும் நிறைய கதை சொல்லிட்டே போகலாம், அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். அப்துல் கலாம் சொன்ன மிக முக்கியமான ஒரு அஞ்சு லைன், அந்த அஞ்சு லைனை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் டெய்லி படிச்சுட்டு வந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் மட்டும் கிடையாது, உங்கள் பேரண்ட்டு, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இந்த அஞ்சு லைனை ஃபாலோ பண்ணணும். முதல் பாயிண்ட் என்ன, I am the best, I am the best. ரெண்டாவது, I can do it, I can do it. God is always with me. I am a winner. Today is my day. One second. நான் சொல்லக்கூடியது first point, I am the best, I am the best, I can do it, God is always with me, I am a winner. Finally, Today is my day. நல்லா சத்தமாக ஃபைனலாக உன்னுடைய மனசில் ஏற்றிக்கிங்க. இது டெய்லி ஒவ்வொரு நாள் நீங்கள் ரிப்பீட்டாக சொல்லிட்டே இரு, உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பாயிண்ட்? நல்லா சவுண்டா, I am a best. ரெண்டாவது point, I can do it. சவுண்டே வரல, பின்னாடிலாம் சவுண்டே வரல. அடுத்தது மூணாவது point, God is always with me. நாலாவது point, I am a fifth point. So today is my day. அப்போ இன்றைய நாள் உங்களுடைய நாள். ஸோ மேலும் இந்த இனியதொரு ஆண்டு விழாவில் என்னை ஒரு சிறப்பு அழைப்பாளராக அழைத்து இந்த பள்ளிக்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அதே போல் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் உங்களுடைய இனிய நாளாக அமைய வேண்டும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் இதே போல் நீங்களும் ஒரு மிகச்சிறந்த இடத்தை மென்மேலும் அடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.